உலகநாயகன் kamalhaasan சாரை எல்லாருமே ஆண்டவரே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சினிமாவில் அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு அவரை வந்து ஒரு எல்லாருமே சினிமாவின் கடவுள் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. இப்போது உலகநாயகன் kamalhaasan சாரோடைய ரசிகர்கள் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவிட்டு ஒரு விஷயத்தை பதிவிட்டு ரொம்பவே பெருமிதம் கொண்டுக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விஜயோடைய கனவு அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படின்றது தான். சிவகார்த்திகேயனுடைய நோக்கம் அடுத்த தளபதி ஆகணும் அப்படின்றது தான். ஆனால் இப்போ வரைக்கும் யாருமே வந்து அடுத்து kamalhaasan ஆகணும், அதாவது அடுத்த உலகநாயகன் ஆகணும்னு ஒருத்தர் கூட ஒரு பேச்சுக்கு கூட சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சினிமா கடவுளை வந்து யாராலையும் மிஞ்ச முடியாது இல்லையா? அந்த ஒருவர் மட்டும்தான் ஆண்டவர், கடவுள், சினிமாவின் கடவுள் எல்லாமே அது kamalhaasan sir மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி எல்லோருமே பெருமிதம் கொள்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.